நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வந்து எப்படி இன்கம் எடுக்கிறது அதை பற்றி தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஆப்பை யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம அன்லிமிட்டடாக இன்கம் ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு ஆப்பை வந்து அதுக்கு டவுன்லோட் பண்ண வேண்டியது வரும். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிடுங்க. அந்த ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா earn money video and app. So இதுதான் வந்து அந்த ஆப்பு. ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டதுக்கப்புறம் ஓப்பன் கேட்கும். ஸோ ஓப்பன் கொடுங்க. ஸோ இந்த ஆப்பில் வந்து என்ன பண்ணணும், எப்படி லாகின் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கணும், பாஸ்வேர்ட் கொடுத்து ரெஜிஸ்டர் கொடுங்க. நான் ஆல்ரெடி சைன்இன் பண்ணிவிட்டேன், அதனால் டைரெக்டாக சைன்இன் போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா $2 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்க. இது வந்து போனஸ் அமௌண்ட், நமக்கு $2 வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3 லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கும், எப்படிலாம் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், பேமெண்ட் எப்படி எடுக்கலாம் அப்படின்றது. ஏர்னுன்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். நான் இந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏர்ன்ற ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா watch pay per watch video more than 43 seconds வந்து நம்ம இந்த வீடியோ வாட்ச் பண்ணால் நமக்கு வந்து 0.1 சென்ட், அதாவது 7 ருபீஸ் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் வாட்ச் கொடுக்குறேன். YouTube செலக்ட் பண்ணுங்கள். 30 செகண்ட்ஸ் வந்து நான் இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணணும்.
Unlimited song downloads, unlimited fun for Airtel users. Only on Wynk Music app. Install now.
30 seconds கண்டிப்பாக வந்து நீங்கள் வாட்ச் பண்ணணும். 30 செகண்டுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. 30 செகண்டுக்கு மேலே போனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். 17, 19, 19 செகண்ட்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வாட்ச் பண்ணி முடிச்சிட்டோன்னே பேக் போயிட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 0.1 சென்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இப்போ சொல்லுங்கள், எவ்வளோ இன்கம் எடுப்பீங்க நீங்கள் அப்படின்றத. ஏன்னா இது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் வீடியோஸ் பார்க்குறது மட்டும் இல்லாமல் கேம்ஸ் டவுன்லோட் பண்ணுறது, ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணுறது மூலமாக கூட நீங்கள் இன்கம் எடுக்கலாம். இந்த இன்கம் வந்து நீங்கள் பேங்க்கில் வித்ட்ரா பண்ணிக்கலாம், பேபால் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், இல்லை பிட்காயினாக கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம். ஸோ நம்ம 30 செகண்ட்ஸ் வந்து இதை பார்த்துட்டோம். பேக் வாங்க. இது வந்து அவங்களோட ஆடு. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ திரும்பவும் பேக் வாங்க, ஏர்ன் கொடுங்க.
ஸோ இல்லைன்னா நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இது வந்து பேப்பர் இன்ஸ்டால். ஸோ நமக்கு இது வேண்டாம். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா திரும்ப இங்கே வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம அந்த ஒரு வீடியோ பார்த்தோம்ல, அதோட இன்கம் தான் வந்து 0.1 சென்ட். ஓகேங்களா? ஸோ திரும்பவும் ஏர்ன் கொடுங்க, இங்கே வரும். ஸோ இது வந்து வீடியோ. ஸோ இதை வாட்ச் பண்ணிவிட்டு போனீங்கன்னா 0.1 சென்ட் வந்து வரும். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தா திரும்பவும் வந்து இங்கே வரும். ஏர்ன் கொடுங்க. ஸோ இது வந்து ஆப்பு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆப் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட்டு கொடுங்க, ஏர்ன் கொடுங்க. திரும்பவும் ஆப் தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு 0.2 சென்ட் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அப்படி வேண்டாம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு கொடுங்க. வீடியோ மட்டும்தான் வேணும் அப்படின்னா ஏர்ன் கொடுங்க. உங்களுக்கு வீடியோ வர வரைக்கும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்து இந்த மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கொடுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். ஸோ நீங்கள் பே அவுட் எப்படி எடுக்கணும், ஷேரும் பண்ணலாம். ஷேர் கொடுங்க. ஷேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட வீடியோஸ் வந்து இதில் ஆட் பண்ணி உங்கள் வீடியோஸுக்கு வந்து வியூவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். பட் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறது மட்டும்தான். ஸோ அதனால் வந்து இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமோ ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ பேமெண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஆர்டர் பே அவுட் கொடுத்தீங்கன்னா பே அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இதில் மினிமம் பே அவுட் பார்த்தீங்கன்னா $40. பேபால் பார்த்தீங்கன்னா அதுவும் $40. ஸோ இந்த மாதிரி மினிமம் பே அவுட் $40 ரீச் ஆனோடனே நீங்கள் வந்து பே அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் ஏர்ன் பண்ணலாம். எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்றது உங்ககிட்ட தான் இருக்குது. அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.